வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
திண்டுக்கல் மாவட்டம் வத்தலகுண்டு அமிர்தவர்ஷினி நடன நாட்டிய இசைப்பள்ளி சார்பில் சலங்கை அணியும் விழா நடந்தது. திண்டுக்கல் தேனி லயன் சங்க ஒருங்கிணைப்பாளர் திருமணி தலைமை வகித்தார். சென்னை அரசு கல்லூரி நாதஸ்வர உதவி பேராசிரியர் வீரமணிகண்டராஜன், வக்கீல் வாஞ்சிநாதன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இசை நடனப்பள்ளி தாளாளர் வெங்கடேஸ்வரன் வரவேற்றார். மாணவிகள் கிருஷ்ணவர்ஷா, தியாஸ்ரீ நாச்சியார், கிருத்திகா, சஷ்டிகா, அக்ஷராஸ்ரீ, பிரகல்யா பாண்டி, திவ்யதர்ஷினி ஆகியோரின் வரவேற்பு நடனம், கதைய உரையாடல் நடனம், ராமர் பட்டாபிஷேகம் நடன அரங்கேற்றம் நடைபெற்றது. நாட்டிய குரு வேல்மணி நன்றி கூறினார். கோவை வடவள்ளி போலீஸ் ஸ்டேஷன் அருகே உள்ள குடியிருப்பு பகுதியில் இரவு காட்டு யானைகள் கூட்டமாக நுழைந்தன. வீடுகளுக்கு அருகே இருந்த வாழையை தின்றன. குடியிருப்பு வாசிகள் பயத்தில் மொட்டை மாடிக்கு ஓடினர். வனத்துறைக்கு தகவல் தெரிவித்தனர். ஆனால் வனத்துறையினர் வரவில்லை. ஊருக்குள் நுழையும் யானை கூட்டத்தை வனத்துறையினர் கட்டுப்படுத்த வேண்டுமென பொதுமக்கள் வலியுறுத்தினர். நீலகிரி மாவட்டம் பந்தலூர் ஸ்ரீ விவேகானந்தர் இளைஞர் மன்றம் சார்பில் 5ஆம் ஆண்டு பொங்கல் விழா போட்டிகள் சேவியர் பெண்கள் உயர்நிலைப் பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. பள்ளி மாணவர்களுக்கு பேச்சு, கட்டுரை, ஓவியம், திருக்குறள் ஒப்புவித்தல் மற்றும் கவிதை போட்டிகள் நடத்தப்பட்டன. மன்ற ஒருங்கிணைப்பாளர் சுரேஷ் தலைமை வகித்தார். பொருளாளர் குமார், செயலாளர் முரளி, கார்த்திக் மற்றும் வினோத் ஆகியோர் நிகழ்ச்சிகளை துவக்கி வைத்தனர். போட்டிகளில் மாணவர்கள் தங்கள் திறமையை வெளிப்படுத்தினர். போட்டி நடுவர்களாக நூலகர் அறிவழகன், ஆசிரியர்கள் சீதாலட்சுமி, முத்துலட்சுமி மற்றும் மன்ற நிர்வாகிகள், மன்ற மகளிர் குழுவினர் பங்கேற்றனர். வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் மற்றும் சான்று வழங்கப்பட்டது. கோவை மாவட்டம் சூலூர் தனியார் இன்ஜினியரிங் கல்லூரியில் நாட்டின மாடுகளை மீட்டெடுக்கும் வகையிலும் மாடுகள் குறித்து மாணவர்கள் அறிந்து கொள்ளும் விதமாக நாட்டு மாடுகள் கண்காட்சி மற்றும் வேளாண் திருவிழா நடைபெற்றது. இதில் நாட்டு மாடுகள், காங்கேயம் காளைகள், எருமைகள் காட்சிப்படுத்தப்பட்டன. நாய் கண்காட்சி மற்றும் சண்டை சேவல் கண்காட்சி நடந்தன. ரேக்லா ரேஸ் மற்றும் குதிரை பந்தயம் நடைபெற்றது. கல்லூரி மாணவ மாணவிகள் மற்றும் குழந்தைகள் ஆர்வத்துடன் கண்டு ரசித்தனர். கோவை மாவட்டம் பொள்ளாச்சி காணியாளம்பாளையத்தில் 9 ஏக்கரில் தனியார் பழச்சாறு தொழிற்சாலைக்கான கட்டுமான பணிகள் நடக்கிறது. பணியில் வட மாநிலம் மற்றும் உள்ளூர் தொழிலாளர்கள் என 60க்கும் மேற்பட்டோர் ஈடுபட்டுள்ளனர். சுற்றுச்சுவர் கட்டும் பணியில் வடமாநில தொழிலாளர்கள் 2 பேர் ஈடுபட்டிருந்தனர். ஜேசிபி இயந்திரம் மூலம் சுவர்களுக்கு இடையே மணல் தள்ளப்பட்ட போது திடீரென சுவர் சரிந்து விழுந்தது. இதில் மேற்கு வங்கத்தைச் சேர்ந்த ரகேசன் வயது 29, சனார் மாஞ்சி வயது 40 இருவரும் இடிபாடுகளுக்குள் சிக்கினர். அதிர்ச்சியடைந்த சக தொழிலாளர்கள் இடிபாடுகளுக்கு அடியில் சிக்கிய இருவரையும் மீட்டு சிகிச்சைக்காக பொள்ளாச்சி அரசு ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி வைத்தனர். ஹாஸ்பிட்டல் செல்லும் வழியிலேயே இருவரும் இறந்தனர். நெகமம் போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். பொள்ளாச்சி போலீஸ் ASP சிருஷ்டி சிங் விசாரணை நடத்தினார்.
தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் தென் மாவட்ட மூத்த தலைவர்கள் மற்றும் அடிப்படை உறுப்பினர்களுக்கான அடையாள அட்டை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. மதுரை காமராஜர் சாலையில் உள்ள சேம்பர் ஆஃப் காமர்ஸ் அரங்கில் நடைபெற்ற கூட்டத்தில் தமாக தலைவர் ஜி.கே. வாசன் கலந்து கொண்டார்.
அண்ணா பல்கலைக்கழக சம்பவத்தில் தமிழக அரசு, காவல்துறை உண்மை நிலையை மூடி மறைக்க நினைத்தால் மக்களுக்கு செய்யக்கூடிய அநீதியாகும். ஜனநாயக முறையை கடைபிடித்து நியாயம் கேட்டு அமைதியான முறையிலே போராட்டம் நடத்துபவர்களுக்கு அனுமதி கொடுப்பது அரசினுடைய கடமை. இடைத்தேர்தல் என்றால் 3000, 4000, 5000 என்று வாக்கு வங்கிக்காக பணம் கொடுக்கக்கூடிய அரசு பொங்கல் தொகைக்கு நியாயமாக ஏழை எளிய மக்களுக்கு, சமீபத்திலே மழையால் புயலால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு 3000 ரூபாயாவது கொடுக்க வேண்டும் என்று தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் சார்பிலே தமிழக அரசை வலியுறுத்துகிறேன். அண்ணா பல்கலைக்கழக சம்பவத்தை கண்டித்து பாஜகவினுடைய மகளிர் அணி மதுரையிலே போராட்டம் நடத்தியது. அவர்களை போராட்டம் நடத்த விடாமல் கைது செய்தார்கள். சென்ற முறை நடந்த ஈரோடு இடைத்தேர்தலிலே வாக்காளர்களை பட்டியில் அடைத்தது போல நேற்று பாஜக மகளிரை பட்டியிலே அடைத்து வைத்தார்கள். குறிப்பாக ஆடுகள் அடைத்து வைத்திருக்கும் பகுதியிலே அவர்களை அடைத்து வைத்ததை நான் குறிப்பிட விரும்புகிறேன். அங்கே துர்நாற்றத்தை தாங்க முடியாமல் அவர்கள் இருந்ததை அரசுக்கு நினைவு கூற விரும்புகிறேன். திமுக அரசினுடைய கூட்டணி கட்சியே, முக்கியமான கூட்டணி கட்சியே, அதுவும் அகில இந்திய கூட்டணி கட்சி திமுக அரசினுடைய அடக்குமுறை தவறுகளை நேரடியாக முதல்வரிடம் சுட்டி காட்டியிருப்பது ஆட்சியினுடைய தவறான போக்கை வெளிச்சம் போட்டு காட்டுகிறது என்று நான் குறிப்பிட விரும்புகிறேன். பாமக மகளிர் அணி மாநாடு, அதனுடைய பசுமை தாயத்தினுடைய தலைவர் ஆர்ப்பாட்டத்திலே கால் வைப்பதற்கு முன்னே கைது செய்யப்படுவது, மதுரையிலே பட்டியிலே அடைப்பதெல்லாம் மகளிருடைய மதிப்பை குறைக்கும் செயல் அண்ணா பல்கலைக்கழக சம்பவத்திலே முழு பூசணிக்காயை யாரும் மறைக்க முடியாது. உண்மை நிலை வெளிவர வேண்டும். இது சாதாரண மக்களுடைய எதிர்பார்ப்பு, பெற்றோர்களுடைய எதிர்பார்ப்பு. இதுபோன்ற சம்பவங்கள் இனி நடைபெறக்கூடாது என்ற ரீதியிலே அரசு செயல்பட வேண்டும் என்று நினைத்தால் உண்மை நிலை வெளிவர வேண்டும். இந்த சார், மோர், தயிர், வடையெல்லாம் யார்கிட்டேருந்து கக்க வைக்கணுமோ அவங்கள்ட்டேருந்து காவல்துறை கக்க வைக்க வேண்டும். அப்போதுதான் பொதுமக்கள், பெற்றோர்கள் அரசு மீது நம்பிக்கை ஏற்படும். பாலியல் பிரச்சனைகளெல்லாம் சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை தனி மனித ஒழுக்கம் தவறி கண்மூடித்தனமாக, மிருகத்தனமாக நடைபெறுகிறது. இது போன்ற சம்பவங்கள் பொறுத்தவரையிலே முதல் குற்றவாளி இவன்தான் என்று 24 மணி நேரத்தில் எஃப்ஐஆரிலே தெரிந்து அது உறுதிப்படுத்தப்பட்டால் அவனுக்கு தூக்கு தண்டனை கொடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் சமுதாயத்திலே இது போன்ற மிருகத்தனமான குற்றவாளிகளுக்கு ஒரு பயம் ஏற்படும், அச்சம் ஏற்படும். அந்த அச்சம் இப்பொழுது அரசிடம் இல்லை, காவல்துறையிடம் அந்த குற்றவாளிகளுக்கு இல்லை என்று நான் குறிப்பிட விரும்புகிறேன். நானும் நாடாளுமன்ற மேலவையில் இருந்தேன். டங்ஸ்டன் சுரங்க பிரச்சனையை பொறுத்தவரையிலே மக்களுக்கு பாதகமாக இருந்தால் அது செயல்படுத்தக்கூடாது என்பதிலே அன்றைக்கு அதிமுக, தமாகலாம் ஒத்த கருத்தோடு தான் இருந்தோம். அதே நேரத்தில் தமிழக அரசு கொடுக்கக்கூடிய உரிமையை இதில் கொடுக்க வேண்டும். உண்மை நிலையை அவரிடம் தெரிந்து கொள்ள வேண்டும். அவர்களை தாண்டி முடிவுகள் எடுக்கக்கூடாது என்றுதான் நாங்கள் கூறினோம். துரதிருஷ்டவசமாக தமிழக அரசு இதில் டெண்டர் போட்ட போது முதல் சில மாதங்கள் ஏனோ அதை வேடிக்கை பார்த்துவிட்டு கடைசி நிமிடத்தில் அதை எதிர்த்தது புதிராக இருக்கிறது.
சேலம் மாவட்டம் ஆத்தூர் கடைவீதியில் தாசில்தார் அலுவலகம் எதிரே மாவட்ட அதிமுக சார்பில் திமுகவிற்கு எதிராக அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி உள்ளிட்ட மாவட்ட பொறுப்பாளர்கள் ஆகியோரின் படத்துடன் பேனர் வைத்துள்ளனர். அதில் நடிகர் வடிவேல் படத்துடன் திமுக அரசின் பொங்கல் தொகுப்பு குறித்து கிண்டல் அடித்து பேனர் வைத்துள்ளனர்.